பாலஸ்தீனத்தின் மீதான இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்க, இனிமேலும் யுத்தம் செய்ய முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார். வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மொசாது வெளிப்படையாக இந்த யுத்தத்தை நிறுத்துங்க, நம்ம நிறுத்தலைன்னா இன்னும் போய் நம்ம மக்களை இழக்க வேண்டி வந்துடும், நம்ம ராணுவம் நிறைய செத்து மடிஞ்சிருவாங்க காசாவுக்குள்ள என்று வெளிப்படையாக இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாது சொல்கிறது. இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத் இதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல, குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாம் எந்த விதத்திலும் தரை வழியாக அழிக்க முடியாது, அழிக்கவில்லை. அவர்கள் நம்மிடத்தில் தோற்றுக் கொண்டிருக்கவில்லை, ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள், நாம் தான் அவர்களிடத்தில் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று வெளிப்படையாகவே இட்சாக் பிரிக், இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர், இன்றைக்கு ஊடகங்களுக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளுக்கு மத்தியில் பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரை அவர்கள் இன்னும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் பரந்த சுரங்கப்பாதை வலையமைப்பை கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சுரங்கப்பாதைகள் கிலோமீட்டர் கணக்கில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதுல ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் நம்முடைய ராணுவம் அழித்திருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இட்சாக் பிரிக் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, நீங்க அவங்க தலைவர்களை கொண்டதுனால அவங்களை கொண்டுட்டு அர்த்தம் இல்லப்பா, 20,000 பேர் அழிச்சதாக சொன்னது பச்சை பொய், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ உள்கட்டமைப்பை அழித்ததாக சொன்னது பச்சை பொய் என்று சொல்லிட்டு உண்மையிலேயே 24% குறைவான சுரங்கப்பாதைகள் தான் காசாவில் அழிக்கப்பட்டிருக்குங்கிறார். பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு கெரில்லா அட்டாக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கெரில்லா அட்டாக் எங்க நடந்தாலுமே நமக்கு பண்ண முடியாது. வியட்நாம்ல அமெரிக்கன் போர்சஸ் தோத்ததே இந்த கெரில்லா அட்டாக்ல, அதே வேலையை தான் இவங்க பண்றாங்க. அதனால யுத்தத்தை நிறுத்துங்கடா, இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியாதுடான்னு சொல்லி இன்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த மெர்காவா டேங்குகளை அழிக்கிற மூசாவின் கைத்தடி தாக்குதல் வேகம் எடுத்திருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய இன அழிப்பு யுத்தம் 699வது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், அதையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளில் முதன்மையாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும் இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில காசாங்கிறது ஒரு சின்ன நிலப்பரப்பு. அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை பொறுத்தவரையில் அவங்க வேர்ல்டு ஃபேமஸ் இராணுவம் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட கிடையாது. சிறிய சிறிய ஆயுதங்களை வைத்துக் கொண்டு செயல்படக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல அவர்கள் யாரோடு மோத ஆரம்பித்தார்களோ அந்த தரப்பு, இஸ்ரேலுடைய தரப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகின் நம்பர் 1 ராணுவங்களில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய ஒரு ராணுவம். உலகத்தில் எந்த ஒரு ஆயுதம் புதிதாக தயாரிக்கப்பட்டாலும் அந்த ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணுகிற குரூப்பாக யார் இருப்பான்னு கேட்டால் இவங்க தான் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த குண்டை போட்டு பார்த்து இதை நாங்கள் சரியா இருக்குது அல்லது சூப்பராக இருக்குதுங்கிற விவரத்துக்கு போவதாக இருந்தால் அது இஸ்ரேலோட கையில தான் கொடுப்பாங்க, காசாவில் தான் அதையும் போடுவாங்க என்கிற ஒரு நிலை உலகத்தில் நாம பன்னெடுங்காலமாக பார்த்து வரக்கூடிய ஒன்றாக இருக்கிற போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீனத்துக்குள்ள நுழையும் போது என்ன சொல்லிக்கிட்டு நுழைஞ்சாங்கன்னா 10 நாள்ல முடிஞ்சிரும், இந்த ஒரு மாசத்துல முடிய போகுது என்கிற விதமாகத்தான் உள்ளே நுழைந்தார்கள். ஆனால் இன்றைக்கு 699 நாட்களை தாண்டியும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தால் அழிக்க முடியாமல் இருக்கிறது. இந்த சூழல்ல பாலஸ்தீனத்தின் மீதான இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்க, இனிமேலும் யுத்தம் செய்ய முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார். வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மொசாது வெளிப்படையாக இந்த யுத்தத்தை நிறுத்துங்க, நம்ம நிறுத்தலைன்னா இன்னும் போய் நம்ம மக்களை இழக்க வேண்டி வந்துடும், நம்ம ராணுவம் நிறைய செத்து மடிஞ்சிருவாங்க காசாவுக்குள்ள என்று வெளிப்படையாக இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாது சொல்கிறது. இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத் இதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய இணையதளங்கள் தொடர்பான சைபர் கிரைம் உளவு பிரிவாக இருக்கக்கூடிய 8100வும் இதே கருத்தை சொல்கிறது, ஐமனும் இதே கருத்தை சொல்கிறது. இப்படி இஸ்ரேலில் என்ன உளவு பிரிவு எல்லாம் இருக்கிறதோ, ராணுவ உளவு பிரிவு, மற்ற உளவு பிரிவு எல்லாமே உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. உள்நாட்டுக்குள்ள மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பல பேரும் இதை சொன்னாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் எதிர்வருகிற வருடம் கடைசியில 2026 கடைசியில தேர்தல் நடைபெறுகிற வரைக்கும் இந்த யுத்தத்தை இழுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டே இருக்கிறாரு. என்ன காரணம் சொன்னா, இந்த யுத்தத்தில் இப்ப தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வியை வைத்துக் கொண்டு அவருக்கு தேர்தலுக்கு போக முடியாது. இலங்கையில மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் எப்படி ஜனாதிபதி ஆனார்னு சொன்னா யுத்த வெற்றியை காட்டித்தான் ஜனாதிபதி ஆனார். இன்ன வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் யுத்தத்தை இல்லாமல் ஆக்கினோம், யுத்தத்தை ஒழி, அந்த பேனரையும் அந்த பேட்சையும் வச்சுக்கிட்டு தான் மீண்டும் மீண்டும் தேர்தலுக்கு வர நினைக்கிறாங்க. இப்ப கூட நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ மகன் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நாங்கள் தான் யுத்தத்தை முடித்தோம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜெனரேஷனே மறந்து போச்சு. இப்ப அவங்கள்ட்ட வந்து ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஒரு பேரை வச்சுக்கிட்டா காலாகாலத்துக்கு ஆட்சியில் இருக்க முடியும் என்கிற ஒரு காரணத்தினால காசாவுக்குள்ள யுத்தத்தை இப்ப நிறுத்தினா தோல்வியை வெளிப்படையாகவே அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டி வரும்ங்கிறதுனால தான் இந்த யுத்தத்தை இழுக்க நினைக்கிறாங்க. ஆனா பாலஸ்தீனத்தில் என்ன உண்மையான நிலை என்பதை இஸ்ரேலுடைய மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த ராணுவ தளபதிகள், ரிசர்வ் படையினுடைய ராணுவ தளபதிகள் என்று பல பேரும் வெளிப்படையாக பேசுகிறார். இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ரிசர்வ் படையினுடைய தளபதி இட்சாக் பிரிக் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை மாரிவ் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகையில வெளிப்படையாகவே வெளியாகி இருக்கிற அதையொட்டி நிறைய இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த செய்தியை இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த செய்திக்குரிய நபராக அறியப்படுகிறவர் இவர்தான் இட்சாக் பிரிக். இவர்தான் இன்றைக்கு இராணுவத்தினுடைய உண்மையான தற்போதைய நிலை என்ன என்பதை விவரித்திருக்கிறார். உதாரணமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில பார்த்தீங்கன்னா, காசாவை மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஆக்கிரமிப்பதற்கு தயாராகிறது. ஆனால் உண்மையிலேயே நாம காசாவில் ஆல்ரெடி தோத்துட்டோம். இப்ப நம்ம போறது இன்னும் பெரிய தோல்வியை நமக்கு தர காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாம் எந்த விதத்திலும் தரை வழியாக அழிக்க முடியாது, அழிக்கவில்லை. அவர்கள் நம்மிடத்தில் தோற்றுக் கொண்டிருக்கவில்லை, ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் அவர்களிடத்தில் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று வெளிப்படையாகவே இட்சாக் பிரிக், இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர், இன்றைக்கு ஊடகங்களுக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளுக்கு மத்தியில் இஸ்ரேலுடைய செய்தித்தாள் மாரிவ் மேலதிகமாக இவருடைய பேட்டியை சொல்லும் போது மிக முக்கியமான பல செய்திகளை சொல்கிறார்கள். காசாவை மீண்டும் ஆக்கிரமிக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய திட்டத்தை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதே போன்று இஸ்ரேலுடைய பணைய கைதிகளாக காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இது ஒரு மரண பொறியாக இருக்கிறது. ஏன்னா உள்ள போகிற ராணுவமே செத்து போய்கிட்டு இருக்கிறான், அப்ப அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளும் ஆல்ரெடி செத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தோற்கடிக்கப்படவில்லை என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்ளுங்கள் என்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தோற்கடிக்கப்படலன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களே சொல்றாங்க அவங்க தோற்கடிக்கப்படல. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரை அவர்கள் இன்னும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் பரந்த சுரங்கப்பாதை வலையமைப்பை கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சுரங்கப்பாதைகள் கிலோமீட்டர் கணக்கில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதுல ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் நம்முடைய ராணுவம் அழித்திருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இட்சாக் பிரிக் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, இந்த சுரங்கப்பாதைகளை கூட பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அமைப்பதற்கு நிதி உதவி செய்தது கத்தார் அரசாங்கம். கத்தார் அரசாங்கம் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு நிதி உதவி செய்தது அப்போதே பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தெரியும், தெரிந்தும் அவர் தடுக்கவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன் வச்சிருக்கார். இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ராணுவத்துக்கு சம்பளம் கொடுக்கிற வேலையை வந்து கத்தார் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஆரம்பத்தில் சவுதி அரேபியாவும் 2 பில்லியன்களுக்கு மேல US dollar அளவுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிமிடம் வரைக்கும் ராணுவத்துக்குரிய சம்பளம், சோல்ஜர்களுக்குரிய சம்பளமாக பணத்தை கொடுப்பது கத்தாருடைய அரசாங்கம் தான். இப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த சுரங்கப்பாதைகளை அமைக்கிற தொழில்நுட்பத்தை ஈரான் கொடுத்தது, வந்து நின்று பண்ணாங்க. ஆனா இதுக்குரிய செலவீனங்களை முழுமையாக செய்தது கத்தார் அரசாங்கம். அது செய்யும் போதே இது பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு தெரியும், ஆனா அவர் அதை தடுக்கலை என்கிற குற்றச்சாட்டையும் அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, இந்த சுரங்கப்பாதைகளை அழிப்பதற்கென்று எந்த சிறப்பு படைப்பிரிவும் இஸ்ரேல் ராணுவத்தில் இல்லை. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கலாகவே இருக்கிறது. அதை அழிக்கிறதுக்கு போதுமான தொழில்நுட்பங்களை நம்ம உருவாக்கவே இல்லை. இது வந்து நமக்கு பெரிய பின்னடைவாக மாறிடுச்சு என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இட்சாக் பிரிக் என்கிற இஸ்ரேலுடைய முன்னாள் ரிசர்வ் படை தளபதி வெளிப்படையாக மாரிவு செய்தி பிரிவுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில சொல்றது மட்டுமல்லாம மேலதிகமாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவுக்குள்ள போய் நம்ம சண்டையிடுறதுங்கிறது பாலஸ்தீன அப்பாவி பொதுமக்களையும் நம்ம தொடர்ந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், மேலதிகமாக அழிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். அதே மாதிரி நம்முடைய ராணுவம் பெரிய உயிரிழப்பை சந்திக்கும். இஸ்ரேலுடைய வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய அழிவுக்கு இது வழிவகுக்கும்ங்கிறார். நீங்க மீண்டும் மீண்டும் காசாவுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தினீங்கன்னு சொன்னா இஸ்ரேல் வரலாறு காணாத மிகப்பெரிய அழிவை காணும் என்று சொல்லிவிட்டு, இஸ்ரேலுக்கு இப்ப நட்பு நாடுகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இப்ப இருக்கிற கடைசியா இருக்கிற ஒரு சில நட்பு நாடுகளை கூட இந்த தாக்குதலால நம்ம இழந்துருவோம். எல்லாத்தையுமே பட்டியல் போட்டு சொல்றாரு. யுத்தத்துல தோத்துட்டோம், ராஜதந்திரத்தில் தோத்துட்டோம், அரசியல்ல தோத்துட்டோம், எல்லாத்துலயுமே நம்ம தோத்துட்டோம், இப்பயாவது அடங்குங்கடா என்று சொல்லி ராணுவ தளபதியாக இருந்தவர் இவர் 100% ஜியோனிஸ்ட். இதுக்கு முன்னாடி இவரும் காசாவுக்குள்ள பல பேரை கொன்றவர் தான். அவர் இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க நடத்துற காலத்துல ஜெயிச்சிட்டோம்டா, இப்ப தோத்து நாசமாக்கிட்டீங்க, மானம் போய்கிட்டு இருக்குது, நிறுத்துங்கடான்னு சொல்லி சொல்றதோட மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில நிறைய புனையப்பட்ட கட்டுக்கதைகளை ராணுவமும் அரசியல்வாதிகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா காசாவுக்குள்ள நாங்க அது பண்ணினோம் இது பண்ணோம்ங்கிறாங்களே, எல்லாம் கட்டுக்கதைங்கிறாரு. அப்படி ஒன்றும் நீங்க கிழிக்கல. எந்த அளவுக்கு அவர் சொல்றாருன்னு சொன்னா, காசாவுல 50% மேற்பட்ட சுரங்க பாதைகளை அழிச்சிட்டோம்ங்கிறாங்க. இது பச்சை பொய், வடிகட்டி தார்பாயில வடிகட்டின பொய்ங்கிறாரு. இது அவங்க செய்யல, இது அழகாக சித்தரிக்கப்பட்ட கட்டுக்கதை, பச்சை பொய் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி 20,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை நாங்க அழிச்சிட்டோம்ங்கிறாங்க. அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய உள்கட்டமைப்புகள் எல்லாம் அழிச்சிட்டோம்ங்கிறாங்க. இதுவெல்லாமே கட்டுக்கதைகள். நீங்க முதல்ல பாலஸ்டைன் போர்சஸை புரிஞ்சு கொள்ளவே இல்லைங்கிறாரு. அவங்கள 4 தலைவர்களை கொண்டுட்டா படை முடிஞ்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அது சம்பளத்துக்கு வேலை பார்க்குற நம்ம கிட்ட தான் அந்த நிலைமை நடக்கும். அவங்கள பொறுத்தவரை அவங்க அடுக்கடுக்காக பல தலைவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அனுபவசாலிகளாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் படை பலத்தை நடத்துவதற்குரிய அனைத்து திறமைகளும் கொண்டவர்களாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரான் தன்னுடைய அரசியல் மட்டத்தை வச்சிருக்கிறாங்களே, ஈரானை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் அட்டாக் ஈரானுக்கு இஸ்ரேல் அடிச்சதுல ராணுவ தளபதிகள் 5 பேர் க்ளோஸ். அவ்வளவு முக்கியமான அவங்க தான் தளபதிகளே க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் ஆளை மாத்திக்கிட்டு தேவையான ஆக்களை போட்டுக்கிட்டு எப்படி வந்தான்னு சொன்னா அதுக்கேற்ற ஆக்களை அவங்க தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே சிஸ்டத்தை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. நீங்க மௌத்தா போனா நீங்க, நீங்க மௌத்தா போனா நீங்க, நீங்க மௌத்தா போனா நீங்க, அந்த அந்த சரௌண்டிங்ல வந்துகிட்டே இருக்கிறாங்க. அத்தனை பேரும் அதற்குரிய திறமைசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இட்சாக் பிரிக்கும் வெளிப்படையாக சொல்றாரு. நீங்க அவங்க தலைவர்களை கொண்டதுனால அவங்களை கொண்டுட்டு அர்த்தம் இல்லப்பா. 20,000 பேர் அழிச்சதாக சொன்னது பச்சை பொய், பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய ராணுவ உள்கட்டமைப்பை அழித்ததாக சொன்னது பச்சை பொய் என்று சொல்லிட்டு உண்மையிலேயே 24% குறைவான சுரங்கப்பாதைகள் தான் காசாவில் அழிக்கப்பட்டிருக்குங்கிறாரு.
இவருடைய கருத்துப்படி என்ன சொல்றாருன்னா, வெறும் 24% சுரங்கப்பாதைகளை தான் அழிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாரு. அப்ப இன்னும் 76% சுரங்கப்பாதைகள் அப்படியே இருக்கிறது என்ற அர்த்தம். இது இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய முன்னாள் தளபதி இட்சாக் பிரிக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு. அதை தாண்டி என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே 10% குறைவான பாலஸ்தீன ராணுவத்தை தான் நீங்க அழிச்சிருக்கிறீங்க, அதுல கூட நீங்க கூட மிகைப்படுத்தி பச்சை பொய் சொல்றீங்க என்று சொல்றாரு. எந்த அளவுக்கு அவர் தெளிவா சொல்றாருன்னு சொன்னா, 20,000 பாலஸ்தீன விடுதலை போராளிகளை ராணுவத்தை அழிச்சதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்லுது. அது பச்சை பொய். 10,000க்கும் குறைவானவங்களை தான் அவங்க அழிச்சிருக்க கூடும், அதுக்கு மேல அவங்க யாரையுமே அழிக்கல, இது பச்சை பொய் என்று சொல்லி வெளிப்படையாகவே சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு கெரில்லா அட்டாக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கெரில்லா அட்டாக் எங்க நடந்தாலுமே நமக்கு பண்ண முடியாது. வியட்நாம்ல அமெரிக்கன் போர்சஸ் தோத்ததே இந்த கெரில்லா அட்டாக்ல, அதே வேலையை தான் இவங்க பண்றாங்க. அதனால யுத்தத்தை நிறுத்துங்கடா, இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியாதுடான்னு சொல்லி இன்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அவர்களுடைய போராட்டம் வெற்றியை நோக்கி நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட 700 நாட்களை நாம் அடையப் போகிறோம். அந்த நிலையில் அவர்களுடைய வெற்றி இந்த தேசத்துக்குரிய பாலஸ்தீன விடுதலைக்குரிய ஒரு காரணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நாங்கள் சமாதானத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்துக்கு தயாராக இருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு தான் இந்த சமாதானத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவங்க மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த செய்திகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தந்த முன்மொழிவுகளை தான் தற்போது கத்தாரும் எகிப்தும் எங்களுக்கு தந்திருந்தாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஒரே நிபந்தனை ஒண்ணுதான், பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும், பாலஸ்தீன பூமி எங்க கையில வந்துடணும், ரெண்டாவது நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது உருவாக்கப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்பதை மிக தெளிவாக இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. நீண்ட கால ஒரு யுத்தத்தை செய்வதற்கு ராணுவத்தை பயன்படுத்துவதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தயாராகிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி, அதாவது எதிர்வருகிற 2026 தேர்தல் வரைக்குமே இந்த யுத்தத்தை கொண்டு போக நினைக்கிறார். இப்படி போனோம்னா இஸ்ரேல் ராணுவத்தில் பாதி பேர் செத்து போயிருவாங்க, அந்த அளவுக்கு நிலைமை இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களே கவலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன அவர்களை சார்ந்து என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐசன்கோட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கு. இவர்தான் இஸ்ரேலுடைய முன்னாள் தலைமை தளபதியாக இப்ப இயால் ஜமீர் இருக்கிற மாதிரி ராணுவத்தினுடைய தளபதியாக செயல்பட்டவர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, தொடர்ந்தும் சமாதான உடன்படிக்கை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் தடுத்து வர்றாரு. அவருடைய சுயநல அரசியலுக்காக நம்முடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்கிற செய்தியை அவரும் இன்றைக்கு குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கு எதிராக யமன்ல இருக்கக்கூடிய அன்சாருல்லா ஹூதிகளுடைய படைப்பிரிவு 2 தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக பென்குரியன் விமான நிலையத்தில் 3 மணி நேரங்களுக்கு மேலாக விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருந்த நேரத்தில் இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க இராணுவத்தினுடைய இடைமறிப்பு அயன்டோம், அதே மாதிரி தேட் போன்ற சிஸ்டங்களால எங்களுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலை தடுக்க முடியாமல் போய்விட்டது. நாங்கள் தாக்குதல் நடத்தியது துல்லியமாக ஹிட் ஆகி இருக்கிறது, கரெக்டாக போய் அட்டாக் பண்ணி இருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு வெளிப்படையாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல தான் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு முக்கியமான தாக்குதல் முடிவை அறிவித்திருந்தார்கள். அதாவது கித்தியோன் 2 என்று சொல்லி இஸ்ரேல் தற்போது காசாவை ஆக்கிரமிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரத்தில் மூசாவின் கைத்தடி என்கிற பேர்ல, மூசா நபி எப்பயுமே ஒரு கைத்தடியை கையில் வச்சுக்கிடுவாங்க, அந்த பேர்ல ஒரு தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக இதற்கு முன்பதாக காசாவில் அட்டாக் நடக்கிற நேரத்தில் தாவூதின் கற்கள் என்கிற பேர்ல தான் அவங்க அந்த தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தாங்க. இப்ப வைத்திருக்கக்கூடிய பேர் மூசாவின் கைத்தடி. இதுல மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி வரக்கூடிய இந்த அல் அக்ஸா வெள்ளம் என்கிற தாக்குதல் இருக்குதா இல்லையா, இதுல உள்ள பிரிவுகள் தான் மூசாவின் கைத்தடி, தாவூதினுடைய கற்கள் எல்லாமே. இந்த பேர்களை எல்லாம் இப்ப இவங்க வைக்கல. இந்த யுத்தம் ஒவ்வொரு கட்டத்தை தாண்டும் போது இந்த படைப்பிரிவு களத்துக்கு வரணும், இந்த பேர்ல அந்த தாக்குதல் நடத்தப்படணுங்கிறத ஆல்ரெடி அவங்க தீர்மானிச்சு ஒரு ரூட் மேப்ல தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க என்பதை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது மூசாவின் கைத்தடி தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கவச வாகனங்கள், மெர்காவா டேங்குகளை அவங்க தெரிக்க விட்ட காட்சிகளும் இன்றைக்கு Video பதிவுகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க இங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த வீடியோவில் 2 பேர் போர்வையை போத்திக்கிட்டு இருக்கிற காட்சி நீங்க பார்க்கலாம். அதாவது ஷஹீத் யஹியா சின்வார் அவங்க எப்படி அந்த போத்திக்கிட்டு நடந்து வர Video வந்ததோ அதே மாதிரி அவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு யாசின் 105 மூலமாக அட்டாக் பண்றாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ஒரு மெர்காவா டேங்க் அழிக்கப்படக்கூடிய காட்சி இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்க ஒரு டேங்க், இங்க ஒரு டேங்காக 2 டேங்குகள் அழிக்கப்படக்கூடிய காட்சிகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடியும். இப்படி நேற்றைய தினம் 3 மெர்காவா டேங்குகளை ஒரே இடத்துல அழிக்கக்கூடிய காட்சிகள் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கு மூசாவின் கைத்தடி என்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி மேலதிகமாக இன்னும் 2 மெர்காவா டேங்க், மொத்தம் 5 மெர்காவா டேங்குகள் முதல் நாளிலேயே கபருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. 5 மெர்காவா டேங்க்னா குறைஞ்சது 25 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அதிலே கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா ஒரு டேங்குக்குள்ள குறைஞ்சது 5 பேர் இருப்பாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த மெர்காவா டேங்குகளை அழிக்கிற மூசாவின் கைத்தடி தாக்குதல் வேகம் எடுத்திருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒருபோதும் தங்களுடைய நாட்டை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எத்தனை நாட்கள் கழிந்தாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நாங்கள் யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை மீண்டும் மீண்டும் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுகையோடு மூத்தூர்ல 26 பள்ளிகள், கிட்டத்தட்ட அனைத்து பள்ளிகளும் ஒன்றிணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் பாலஸ்தீன விடுதலை பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற இருக்கிறது. மூத்தூர் நகரிலே நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்தூரை சேர்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருமே பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியிலான போராட்டமாக இது இருக்கிறது. இதோடு சேர்த்து மற்ற ஊர்களிலும் அடுத்தடுத்த வாரங்களில் இப்படியான போராட்டங்களை நடத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.